இந்நேர வாழ்த்துகள் உறவுகளே, அனைவரும் மகிழ்வாக இருப்பீர்கள் என நினைக்கின்றேன். ஐயாவை பலருக்கு தெரியும், தெரியாதாக்கள் போன முறை காணொலியிலேயாவது பார்த்தாவது தெரிந்திருப்பீர்கள். ஐயா இணைந்திருக்கின்றார். ஐயானுடைய பெயர் பாஞ்சி நிலோ. ஐயா தற்பொழுது என்னத்துக்கு இணைந்திருக்கிறார் சொன்னால், இந்த கொலு வைத்தல். இப்பொழுது இந்த ஒன்பானிரவு நவராத்திரி காலங்கள், இந்த காலங்களிலே கொலு வைப்பார்கள். இந்த கொலு ஏன் வைப்பது, எதற்கு வைப்பது, இது போன்ற சில விடயங்கள் பல மக்களுக்கு குழப்பமாக இருக்கின்றது. அதை விட இன்னும் ஒரு அடியவர் ஒருவர் ஒரு கோயிலில் ஒரு கொலு ஒன்றை கண்டதாக எனக்கு அனுப்பி வைத்தார். அதனுடைய தெளிவையும் ஐயா மூலம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கொலு வந்து அந்த காணொலியை காண்பித்து என்னுடைய கைத்தொலைபேசியில் இருக்கின்றது, அதை காட்டி இது சரியா பிழையா அதனுடைய விளக்கத்தையும் ஐயாவிடம் கேட்க வேண்டும். என்னென்றால், சரி, நான் நீண்ட கதைகளை ஐயா வந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம் அண்ணா, அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லோரும் நலமாக வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம்.
ஐயா, இந்த கொலு வைத்தல், இந்த ஒன்பானிரவு நவராத்திரி காலங்களிலே கொலு வைப்பார்கள். இந்த கொலு வைத்தல் என்பது ஐயா ஆகமம் சார்ந்த முறையா அல்லது அதை தாண்டிய ஒரு முறையா? இதை நீங்கள் கூற முடியுமா?
ஓமண்ணா, நவராத்திரி தொடர்பாக எல்லாருமே அறிஞ்சிருக்கிறோம் நிறைய. அப்ப நவராத்திரி சம்பந்தமா நிறைய கதைக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நேரடியாகவே உங்களுடைய கேள்வியின்படி ஆகமத்திலோ அல்லது புராணத்திலோ அடிப்படையில் கொலு சம்பந்தமாக கூறியிருப்பதாக நான் இதுவரைக்கும் அறிந்திருக்கவில்லை. குறிப்பாக இன்னொரு விஷயம், நீங்க என்னட்ட நிறைய கேள்வி கேட்குறீங்க. நான் அந்த அளவுக்கு படித்தவர் இல்லை, படித்தது சிறிய விஷயம். கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஆராய்ந்தறிந்து பதில் சொல்லக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில இப்பொழுது கூட என்னுடைய குருநாதரிடம் இது சம்பந்தமாக சில விஷயங்களை கேட்டேன், இப்படி ஆகமத்தில் இருக்கிறான்னு சொல்லி. அவர் இன்றைக்கு ஒரு புதுவிதமான ஒரு கருத்தை சொன்னார். அதாவது கொள்ளு வைத்தல் என்பது இதுவரைக்கும் அறிந்த வகையில் ஆகமங்களிலே பெரிதாக குறிப்பிடப்படவில்லை. அது ஏன் எதுக்கு அதனுடைய தத்துவங்களை பிறகு பார்ப்போம். இருந்தாலும் தேவி மகாத்மியம் என்கின்ற ஒரு நூல் இருக்கின்றது. 700 ஸ்லோகங்களை கொண்ட தேவி மகாத்மியம், தேவி சப்ததசி என்று வடமொழியிலே சொல்லுவார்கள். அதிலே குறிப்பிடப்படும் வகையில் அதாவது 9 நாளும், அதாவது மகிஷாசுரனை சங்கரித்த நாள் தேவிக்கு எல்லா தேவர்களும் தங்களுடைய சக்தியை தேவிக்கு கொடுத்து, அந்த சக்தியை பெற்ற தேவி எல்லா தேவர்களுடைய சக்தியோடும் போய் மகிஷாசுரனுடன் போர் புரிந்தாள், அவனை வதைத்தாள் என்பதுதான் எங்களுடைய கதை, ஒரு வரலாறு. அந்த வகையிலே தேவர்களுடைய சக்தி எல்லாமே இந்த அம்பாளிடம், சக்தியிடம் சென்று விட்டது, தேவியிடம் சென்று விட்டது. இப்பொழுது தேவர்கள் சக்தி இல்லாத பொம்மைகள்.
ஒரு பொம்மை தன்மையானவர்கள் என்கின்ற வகையில தான் அந்த தேவர்களை நாங்கள் நினைக்கின்ற பொழுது இந்த நவராத்திரியிலே இந்த கொலுவிலே அவர்களை பொம்மைகளாக வைத்து வழிபடுதல் என்கின்ற ஒரு மரபு வந்தது. இது வந்து ஒரு மரபு முறையான வழிபாடே தவிர ஆகமத்திலே அடிப்படையிலே குறிப்பிடப்பட்ட ஒரு வழிபாடு அல்ல என்பதுதான் இதுவரைக்கும் தெரிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது.
சரி, நான் அறிஞ்ச செய்திய சற்று மாறுதல். ஒரு விடயத்துக்கு பல காரணங்கள் இருக்கலாம். நான் அறிந்த விடயம் எப்படி சொன்னால், ஒவ்வொரு உயிருக்கு ஒரு படிநிலை இருக்கு.
கட்டாயம்.
நீங்கள் அறிந்திருப்பீர்கள், திருமூலர் கூட சொல்லியிருக்கின்றார்.
அது நான் அது சம்பந்தமாக நான் நீங்க ஆகமத்துல இருக்கா இல்லையான்னு கேட்டீங்க, அதுக்கு சொல்லியிருக்கிறேன்.
சரி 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 சரி
அந்த படிநிலை சம்பந்தமான விஷயங்களுக்கு பிறகு அது ஏன் எப்படி வைக்கிறேன்றதை பத்தி.
சரி சரி. அப்ப நீங்க சொல்றதான் அது இன்னும் சிறப்பாக இருக்கும் நான் சொல்வதை விட. சரி, அப்ப நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். என்னென்றால் ஐயா, நான் ஒரு காணொளி ஒன்று பார்த்தேன். அந்த காணொலியை நான் உங்களுக்கு இதுல காண்பிக்கிறேன். அந்த காணொலியை இதுல காண்பிக்கிறேன். அதன் பின்னர் நீங்கள் அதுக்கான பதிலை சொல்லுங்க. சரி, இந்த காணொலியை பார்த்திருப்பீங்கள். அப்ப இந்த காணொலியில ஐயா சில எவ்வாறு சொல்வது, இதிலே சாய்பாபா கூட அந்த சிலையில் வைத்திருக்கின்றார்கள். அது அதை நீங்க தான் சொல்ல வேணும். இந்த இதுல வைக்கப்பட்டிருக்கின்ற இது எவ்வாறு இருக்கின்றது, இது சரியா பிழையா, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா.
ஆமாண்ணா, உண்மையில எங்களுடைய சமயத்துல இருக்கிற பிரச்சனை என்றது இதுதான். அதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆசை, அதன் அதீத ஆர்வம், ஆனால் அதனை சரியான வகையில விளங்கி கொண்டு செய்கின்றோமா அல்லது வேணுமென்று செய்கிறோமா என்ற மாதிரி ஒரு தோரணை இப்பொழுது வந்திருக்குது. அதனாலதான் இப்ப இறைவன் பேசுறார் இல்லையோ என்ற ஒரு
சிந்தனை உண்டு.
சந்தேகம் நிறைய பேர் இருக்கு. இப்ப உதாரணமா கடவுள், இப்ப நாம அடிக்கடி திட்டுறதுதானே கடவுளுக்கு, கண்கட்ட கடவுள் என்ன பார்க்கிறார் இல்லை, நான் கேட்கறத செய்கிறார் இல்லை.
கண்கட்ட கடவுள் ம் ம்
ஆனால் ஒரு காலத்துல இறைவன் பேசியவர், இறைவனுடைய சக்தி வெளிப்பட்டது, நிறைய பேரிடம் பேசுகிறது. அதற்கு காரணம் அந்த காலத்துல உள்ளவர்கள் வழிமுறைகளை சரியாக பின்பற்றினார்கள். இந்த காலத்திலே உள்ளவர்கள் அதனை பின்பற்றுவது கிடையாது. அதனை ஒரு நாகரிகமாக அல்லது எங்களுடைய எங்களை என்ன சொல்றது, எங்களோட பெருமையை காட்டுறதுக்கு ஆலயங்களை பயன்படுத்துறது தான். அது எந்த வகையிலையும் நிர்வாக சபையா இருக்கட்டும், மக்களா இருக்கட்டும், உபயோகராக இருக்கட்டும், ஏன் குருமாராக இருக்கட்டும், ஏன் நானாக கூட இருக்கட்டும், எங்களுடைய பெருமையை உலகறிய செய்யறதுக்காக நாங்கள் எங்களுடைய சமயத்தையும் கிரியைகளையும் பயன்படுத்தி கொள்றதுதான் இறைவன் எங்கள் முன்னால் தோன்றாம அல்லது எங்களுக்கு சரியான பலன்கள் கிடைக்காம இருக்கிறதுக்கு காரணமா இருக்கலாம். அதுதான் உண்மையான தெளிவு. அந்த வகையில இப்ப நீங்க கேட்ட வகையில் இந்த காணொளி அல்லது இந்த கொலு சரியா பிள்ளையா என்றதுக்கு மேலதிகமாக நாங்க ஒரு விஷயத்தை நோக்கலாம். அதாவது ஒரு மனித ஒரு ஆன்மாவினுடைய பயணம், அந்த வாழ்க்கை பயணம்னு சொல்றோம். அது எதை நோக்கியது என்று பார்த்தோம் என்று சொன்னால் அதனை மாணிக்கவாசக பெருமான் தெளிவாக சிவபுராணத்துல சொல்றார். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாகி பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல சுரராகி முனிவராய் தேவராய். அதாவது ஆன்மா புல்லுல தொடங்கி தேவர்ல அந்த ஆன்மா முடிய வேணும். அதற்குரிய கைங்கரியங்களை தான் நாங்க எங்கள்ட பிறவிகள்ல செய்யணும். இதுல எங்களுக்கு ஆறு அறிவோட பகுத்தறிவு, பகுத்தறிவுன்றது இறைவனை அடைகிறதுக்குரிய வழியை அறிகிற அறிவு தான் பகுத்தறிவு. அந்த அறிவை தாரது மனித பிறவி. இப்ப இதுலதான் நாங்க
சில பேர் வந்து இந்த பகுத்தறிவுன்றதை வந்து ஒரு புரிதல் இல்லாம கடவுளை மறக்கிறதுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. இடையில சொல்லி பொறுத்து
அதுக்கு ஒண்ணும் செய்யல. அதான் பிரச்சனையே, அதான் பிரச்சனை. அப்போ அந்த கடவுளை அடைவதற்குரிய அந்த வழியை அறிவதுதான் பகுத்தறிவுன்ற இந்த மனித பிறவிக்குரிய அறிவு. அப்ப இந்த மனித பிறவில தான் நாங்கள் சரியானதை செய்ய தூண்டப்படுவோம், அது சரியானதை செய்ய வேணும். இதுக்கு முதல் இருக்கிற அந்த 5 பிறவி, அந்த 5 அறிவு வரைக்குமான பிறவிக்கும் எங்களுக்கு இறைவனை அடையக்கூடிய வழி தெரியாது. அந்த வகையில இந்த புல்லுல தொடங்குறது முதலாவது அறிவு. புல்லுன்றது முதலாவது அறிவை உடையது. தொடர்ச்சியாக ஒரு அறிவை பெற்று ஆறாவது அறிவை பெற்று அங்க இருந்துதான் எங்களுடைய பயணம் தொடர்ச்சியாக இறைவனை நோக்கியதாக போகுது. மீண்டும் நாங்க புல்லுல தொடங்க வேணும் என்றால் மனித பிறவியில தவறுகளையும் அநியாயங்களையும் பாவங்களையும் செய்தோம்னு சொன்னால் எங்களுக்கு அடுத்த பிறவி வாய்க்காம நம்ம திரும்பவும் புல்லுல இருந்து தொடங்க வேண்டிய ஒரு மீண்டும் பிறந்து கொண்டே இருக்க வேண்டிய ஒரு தன்மை இருக்கும். அந்த வகையில தான் அந்த படிநிலையை காட்டுறதாகத்தான் எங்களுடைய இந்த கொலு வைக்கிற ஒரு விடயம் மிக முக்கியமாக தங்கி இருக்கு. அதாவது கொலு வைக்கிறது வந்து ஒற்றைப்படையில், அதாவது குறைந்தது 5, 7, 9, 11 படிகளை கொண்டதாக கொலு இருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. அந்த வகையில 9 படிகளைத்தான் மிக உன்னதமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். 5, 7, 11 என்றது எங்களோட வசதிக்கும் வாய்ப்புக்கும் ஏற்ற வகையில 9 படி என்றது மிக பொருத்தமான தத்துவார்த்தமான படிகள். முதலாவது படியில வந்து முதலாவது அறிவு கொண்ட ஓரறிவு கொண்ட உயிர்கள், அதாவது புல் பூண்டு செடி கொடி போன்ற ஓரறிவு கொண்ட தாவரங்களை வைக்க வேண்டும் என்றும், இரண்டாவது படியில இரண்டறிவு கொண்ட பிராணிகளுடைய பொம்மைகள், அதாவது சிப்பி சங்கு போன்ற பிராணிகளுடைய பொம்மையும், மூன்றாவது படியில மூன்றறிவு கொண்ட எறும்பு, கரையான் போன்ற பொம்மைகளும், நான்காவது படியில நான்கறிவு கொண்ட உயிரினங்கள் நண்டு, வண்டு போன்ற ஜீவராசிகள், ஐந்தாவது படியில் ஐந்தறிவு கொண்ட விலங்குகள், பறவைகள் போன்றவையும், ஆறாவது படிவில் ஆறறிவு கொண்ட மனித பொம்மைகளும், அதே போன்று நாட்டிற்காக உழைத்தவர்கள், பெரியவர்கள், இவர்களுடைய பொம்மைகளும், ஏழாவது படியில மனித சக்திக்கு அப்பாற்பட்டு மகான்கள், அதாவது அந்த இறைவனை உணர்ந்தவர்கள், இறைநிலையை அடைந்த மனிதர்கள்.
ம். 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 வந்தவர். ஞானிகள், சித்தர்கள், மனிதர்கள்.
உதாரணமாக என்னை பொறுத்த வரைக்கும் கண்ணகி கூட இறைநிலையை அடைந்த ஒரு மனிதர்.
ம். ம். ம்.
அப்படியானவர்களுடைய பொம்மைகளும், அடுத்ததாக எட்டாவது படியிலே தேவர்களுடைய பொம்மைகளும், அதாவது இறைவனுடைய அவதாரங்கள், தசாவதாரம், அப்படியான அவதார பொம்மைகள் அல்லது தேவர்களுடைய பொம்மைகள், சூரியன், சந்திரன் இப்படியான தேவர்கள், நவக்கிரக தேவர்கள், இவ்வாறான தேவர்களுடைய பொம்மைகளும், ஒன்பதாவது படியிலே மும்மூர்த்திகளுடைய பிரம்மா, விஷ்ணு, ருத்ரர், குறிப்பாக சிவபெருமான், சிவலிங்கம், அருவுருவ திருமேனிகள், அதே போன்று இவர்களுடைய சக்திகள் முப்பெரும் தேவியர்கள், இவர்களுடைய பொம்மை திருவுருவங்களை அல்லது படங்களை இந்த ஒன்பதாவது படியிலும் வைப்பது உச்சிதமானது.
ம். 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 ம்.
அதே போன்று கும்பத்தினை இரண்டு முறையிலே பின்பற்றுவார்கள். கும்பத்திலே அம்பாளை இருத்துவதனாலே ஒன்பதாவது படியில் வைப்பதும் உண்டு, அல்லது முதலாவது படியிலே கும்பத்தை வைப்பதும் உண்டு.
ம். ம்.
இது மரபு முறையானது, இதுக்கு கட்டாயமான ஒரு விதிமுறைகள் இல்லை. இதுதான் அந்த கொலு வைப்பதற்குரிய எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சரியான நடைமுறை. அப்போ இப்ப நீங்க காட்டின காணொளியில நாங்க அதை பற்றி விமர்சனத்துக்கு நான் வரையில்லை.
ம்.
இந்த படிமுறை வந்து எல்லோராலும், அது எந்த வழி சமயமாக இருந்தாலும் சரி, அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தத்துவார்த்தத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முறை நான் சொன்ன முறையாக இருக்கின்றது. ஆகவே அவ்வாறான முறையிலே இந்த கொலு வைத்திருக்கப்பட்டிருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை, இரண்டாவது மூன்றாவது படியிலேயே கிருஷ்ணருடைய உருவங்கள் எல்லாம் இருப்பதாக இருக்கின்றது. ஆகவே இது சரியா பிள்ளையா என்பதை பார்ப்பவர்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
பார்ப்பவர்கள் புரிந்து கொள். ம்.
ஆமா, அதே நேரம் இவ்வாறு தவறு விடுபவர்கள் இனிமேலாவது இந்த வழியிலே அந்த கொலுவை வைப்பது எதிர்கால சந்ததியை மிக இலகுவாக அவர்களுக்கு இந்த வேற்றுமையை, அதாவது இந்த ஒவ்வொரு படிநிலையையும் இலகுவாக அவர்கள் விளங்கி கொண்டு அதற்குரிய வகையிலே எங்களுடைய ஆன்மாவை நாங்கள் செலுத்தக்கூடியதாக அல்லது எங்களுடைய பணிகளை தொண்டுகளை ஆற்றக்கூடியதாக வழிநடத்துவதற்கு எதுவாக இருக்கு.
அடுத்த விடயம், பாபா சிலை அதில் இருப்பதாக கூறியிருந்தீர்கள். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. பாபாவை வணங்குபவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், அவரை குருவாக கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நாங்கள் அவர்களை எல்லாம் விமர்சனத்துக்கு உட்பண்ண
நாங்கள் பாபாவுக்காக ஒரு தனி காணொளி ஒன்றுல பார்ப்போம் ஐயா. அது இன்னும் கொஞ்சம் சிறப்பா இருக்கு. இன்னும் 2 3.
இல்ல அது சரி, இல்ல ஒரு சிறிய விடயம்.
சரி.
எங்களுடைய சமயத்துல வந்து சமயம், அகச்சமயம், புறச்சமயம், அகப்புறச்சமயம், புறப்புறச்சமயம் என்று சொல்லி நிறைய விடயங்கள் இருக்கிறது. இந்த சொல்லப்பட்ட எல்லா விடயங்களுக்கும் வெளியில இருக்கக்கூடிய ஒரு சமயத்தை பின்பற்றக்கூடியவர் அவர்.
ம், ம், ம்.
அப்ப அவர் எங்களுடைய சமயத்தில் சொல்லப்பட்ட கருத்துக்களை அல்லது திருமுறை ஏற்றுக்கொண்டதாக அல்லது அந்த வகையிலே நாங்கள் அவரை எங்களுடைய குருநாதர் என்று சொன்னால், நாங்கள் உதாரணத்துக்கு விபுலானந்தர் என்று சொன்னால் அவர் எங்களுடைய சமயத்தை ஏற்றுக்கொண்டவர். ராமகிருஷ்ணர் என்று சொன்னால் ராமகிருஷ்ணருடைய இப்போதைக்கு இருக்கிற ராமகிருஷ்ண மிஷன்கள் ஒரு வித்தியாசமான கொள்கையில் பயணித்தாலும் கூட ராமகிருஷ்ண பரமஹம்சர் எங்களுடைய சமயத்தினுடைய அடிப்படையை ஏற்றுக்கொண்டு காளியை தெய்வமாக கொண்டு வணங்கி அந்த சிலை கையை உடைத்த அந்த சிலையினுடைய கை உடைந்த பொழுது என்னுடைய தாயை நான் வெளியில் வீச மாட்டேன் என்று சொல்லி அந்த உடைந்த அந்த காளி சிலையை வைத்து கும்பிட்டவர். அப்ப அவ்வாறான ஒரு அப்படியானவர்களை எல்லாம் நாங்கள் குருவாக கொள்கிறோம். எங்களுடைய சமயத்தை ஏற்றுக்கொண்டவர்களை. சமயத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களை குருவாக அல்லது தெய்வமாக கொண்டாடுவது எந்த அளவுக்கு உச்சிதம் என்று எனக்கு தெரியவில்லை. என்னுடைய தனிப்பட்ட கருத்து, நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
சிறப்பு ஐயா, சிறப்பு, சிறப்பான கருத்து. நான் இந்த காணொலியிலே நாங்கள் பெரிதாக பேசக்கூடிய இது இல்லை, விடயம் ஒன்றும் இல்லை என்று நினைக்கிறேன். ஏனென்றால் முக்கியமான கருத்தை நீங்கள் தெளிவான முறையில சொல்லிட்டீங்க. இந்த கொலு ஏன் வைப்பது, எந்தெந்த படியிலே எதை வைப்பது என்பது அது மக்கள் புரிந்து கொள்வதற்கு தாண்டி சில அறியாமையால் வைத்துக் கொண்டிருக்கும் குருமார் சிலரும் வந்து இதனை புரிந்து வருங்காலத்திலே சரியான இது என்று சொல்லி அதனை பயன்படுத்துவார்கள் என நான் நம்புகின்றேன். சிறந்த ஒரு காணொளிக்காக இந்த உங்களுடைய நேரத்தை ஒதுக்கினதுக்கு மிக்க நன்றி ஐயா. நாங்கள் மீண்டும் இன்னும் ஒரு சிறந்த காணொளியிலே சந்திப்போம். நன்றி.
நன்றி அண்ணா, வணக்கம்.